இப்பொழுது மூத்த பத்திரிகையாளர் திரு paki நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் கருத்தினை கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மூன்றாவது தமிழரா cp radhakrishnan அவர்கள் துணை குடியரசுத் தலைவராக வெற்றி வாகை சூடியிருக்காரு. இந்த வெற்றியை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த ஒண்ணுதானா? இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வரவேற்கத்தக்கது. ரெண்டாவது எதிர்பார்த்ததுதான். இதுல நீங்க சொன்னது மூன்றாவது தமிழர் இல்ல, முதல்ல ராதாகிருஷ்ணன், we we Giri, B D Jatti அப்படிங்கிற கர்நா கர்நாடகத்தை சேர்ந்தவர், ஆர் வி நாலு, அப்புறம் வெங்கையா நாயுடு, சிபிஆர் cp radhakrishnan. இப்ப ஆறாவது தென்னிந்தியர் என்கிற பெருமை ராதாகிருஷ்ணனுக்கு உண்டு. சிபி ராதாகிருஷ்ணனை பொறுத்தவரை இதுவரை எந்த விதமான சர்ச்சையிலும் சிக்காதவர். ஆகையினால இந்த குடியரசு துணைத் தலைவர் பதவியை சிறப்பாக திறம்பட செயல்படுத்துவார், பணியாற்றுவார்னு நம்பலாம் நம்பலாம். அது மட்டும் இல்ல, துணை குடியரசு துணைத் தலைவர்ங்கிறது மாநிலங்களவையினுடைய தலைவராகவும் இருந்து வழிநடத்துவார். மாநிலங்களவை இல வந்து இதுவரையில் நடந்த தென்னிந்தியர்களை போல இவரும் மிகச்சிறப்பாக நடத்துவார் என்பதிலே எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆகையினால அடித்து மிகச்சிறந்த ஒரு நிர்வாகியை தான் குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்பது வரவேற்கத்தக்கது. எல்லாத்தையும் விட cp radhakrishnan அடித்தளத்திலிருந்து வந்தவர், கீழ்நிலையிலிருந்து வந்தவர் என்பதனால அடித்தள மக்களின் உணர்வுகள், கஷ்டங்கள், சிரமங்களை புரி புரிந்து கொண்டவர் என்பதனால அவர் எல்லா பணிகளும் சிறப்பாக செயல்படுவார். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு மிக மிக முக்கியம், இரண்டாவது ராதாகிருஷ்ணன் ஆவார். எப்போ டாக்டர் ராஜேந்திர பிரசாத் குடியரசுத் தலைவராக இருந்தபோது சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவராக இருந்தார். இப்போது திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவராக இருக்கும்போது cp radhakrishnan குடியரசு துணைத் தலைவராக இருக்கிறார். அவருக்கு மீண்டும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொலைபேசி வாயிலாக தங்களது மேலான கருத்துக்களை வழங்கியமைக்கு நன்றி சார்.